Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி வந்து சோயா பீன்ஸ் பண்ணிடலாங்க. அதில் ஒரு டம்ளர் சுடுதண்ணி ஊற்றிங்க. சோயா பீன்ஸையும் போட்டு அடுப்பில் ஒரு 2 நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே தேவையானதெல்லாம் வணக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3 வரமிளகாய்ங்க எல்லாம் போட்டு குருமிளகு எல்லாமே போட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா பரட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்தது பொடி பண்ணி ஆற ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துங்க. ஒரே ஒரு இந்த அளவுக்கு வருங்க. ஆனால் நம்ம ஒரு ஸ்பூன் விட்டால் போதுங்க. சோயா பீன்ஸு நல்லா சுத்தமாக இந்த மாதிரி ஜல்லடையில் எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு கரண்டி வச்சு அமுத்தி விட்டுறலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா இதாகிருங்க. பெரிய சோயா பீன்ஸும் வாங்கிக்கிங்க, இல்லை இது வாங்குறனாலும் வாங்கிக்கிங்க. நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா தண்ணி பூரா இறங்கிருங்க. ஜல்லடை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிடலாங்க. அதுக்குள்ளே தாளிக்கிறக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. நல்லா ஒரு கரண்டி வச்சு இப்படி அமுக்குனிங்கனாலே நல்லா தண்ணி பூரா வடிஞ்சிருங்க. எடுத்து வச்சுட்டுங்க. அடுத்தது தாளிக்கிறக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு வாணலி எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. 3-4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் சூடானோடனே இது ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் சோயா பீன்ஸை. அப்புறம் நம்ம பொடிச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த இது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் அதிலேருந்து எடுத்து போட்டு பரட்டி வச்சுருக்கலாங்க. பரட்டி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே அது ஊறிட்டுங்க. அதில் சீரகம், சோம்பு, குருமிளகு எல்லாம் போட்டு மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம்லங்க, அது வந்து ஒரு ஸ்பூன் அதில் போட்டு இட்லியும் ஒரு அடசல் ஊற்றி வச்சாச்சுங்க. அதை எடுத்து வேறு ஒரு அடுப்பில் மாற்றிட்டுங்க. இதில் நாம் தாளிச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டோங்க. ஆயில் 4 டீஸ்பூன் விட்டு அதுலேயே நம்ம கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம சீரகம், சோம்பு எது வேணாலும் போட்டுக்கலாங்க. ஒரு கலக்கி விட்டுறலாங்க.
நல்லா கலக்கி விட்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாங்க. இல்லை கொஞ்சம் இந்த சைஸில் கூட நீங்கள் நறுக்கி போட்டு அது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டுங்க. எப்பவும் நம்ம இந்த புரட்டாசி மாதம் நம்ம கறி செய்ய மாட்டோம். அது வந்து கறி சுவையிலேயே நம்ம இது ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கணுன்னா சோயா பீன்ஸில் நம்ம அந்த வறுத்த பொடியெல்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, போட்டு வணக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் கரம் மசாலா, இல்லைன்னா சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. நல்லா வணங்கின பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு சாம்பார் தூள் தான் வேணும்னாலும் நீங்கள் சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வணக்கலாங்க. சோயா பீன்ஸ் எல்லாம் சீக்கிரம் வெந்துருங்க உங்களுக்கு. அப்படியே சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா வணக்கி விடுங்க. சிம்மில் வச்சு வணங்கினாலே இது சீக்கிரம் வெந்துருங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கோணுங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சும்மா கம்மியாக தான் ஊற்றிருக்குறேங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை சுவைச்சு பார்த்துடலாங்க. அது நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் வந்துங்க சில்லு சில்லாக சின்ன சின்ன துண்டாக எடுத்துகிட்டு வந்து சோயா பீன்ஸ் வச்ச பிறகு இதில் போட்டுக்கலாங்க. நாம் நான் வந்து சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணால் சாம்பார் தூளும் சில பேர் அரை ஸ்பூன் போட்டு இதில் இது பண்ணுவாங்க. இதோடு நான் வந்து 3 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். அப்புறம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக தேங்காய் வந்து சில்லு சில்லாக போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் இந்த பொரியலுக்கெல்லாம் போடுற மாதிரியும் போடலாங்க, நல்லா இருக்குங்க. காரம் உரப்பு சுவை எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சோயா பீன்ஸு வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. அவ்வளோதான். சீக்கிரம் குயிக்காக ஆயிருங்க. இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே பெரட்டியும் சாப்பிட்லாம். நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. சனிக்கிழமை நாள் அதுவுமா இன்றைக்கி பெருமாள் கோயில், புரட்டாசி மாதங்க, பெருமாள் கோயில் போயிட்டு வந்தாச்சுங்க.